நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அத்தை, நான் ரெடி, போலாம்.
வேட்டையும் வர்றதுக்கு பத்து நிமிஷம் ஆகும் மீனாட்சி, வந்ததும் போயிடலாம்.
ம் சரி. அத்தை, பொங்கல் வைக்கிற சாமானெல்லாம் எடுத்து வைக்கணுமா?
ம், எல்லாம் கோவில்லயே ரெடி பண்ண சொல்லிட்டேன். பணம் கொடுத்துட்டு அதெல்லாம் வாங்கிக்கலாம்.
ம் சரிங்க அத்தை.
என்ன மீனாட்சி, ஜாக்கெட்ல பெரிய கரை இருக்கு?
ம் ம் ஐயோ, கவனிக்கவே இல்லை அத்தை. அத்தை, எல்லா பிளவுஸையும் அயன் பண்ண கொடுத்துருக்கனே, இப்ப என்ன பண்றது?
எல்லா துணியும் அயன் பண்ணி வந்துடுச்சு. வேட்டையன் ரூம்ல எல்லாம் மொத்தமா பெட்டு மேல வச்சிருக்கேன்.
ஓ
அங்கேயே எடுத்து மாத்திட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன். போமா.
சரிங்க அத்தை. இது ஓகே.
அம்மா, ம் ம் வண்டி வந்துருச்சு, வா போலாம்.
இருடா, மீனாட்சி இன்னும் வரல, வந்துட்டோம்.
மீனாட்சி வந்தது நான் கூட்டிகிட்டு வரேன். நீ போய் காரில் ஏசி போட்டு உக்காரு.
ம்
வசதிகள் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கணும்.
சரி, சீக்கிரம் வாங்க.
ம். வாழ வைக்கும் காதலுக்கு ஜெய், வாலிபத்தின் பாடலுக்கு ஜெய். மச்சானுக்கு அப்படியே ஒரு ஃபோனை போட்டுற வேண்டியதுதான். ஃபோன் எங்கே வச்சு? ரூமில் சார்ஜ் போட்டிருந்தேன். நல்ல வேளை மறந்துருப்பேன். ஆமாம். வாலிபத்தின் பாடலுக்கு ஜெய். கடவுளே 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 கடவுளே. ஐயோ, எனக்கு தலையே சுத்துதே, கையெல்லாம் நடுங்குதே. இப்போ நான் என்ன செய்வேன்? உடம்பெல்லாம் வேற வேர்க்குதே. அதுவும் இல்லாமல் வாழ்க்கையில் மொதல் முறையாக ஃபஸ்ட் டைமு.
ரூம்குள்ள வரும்போது கதவை தட்டிட்டு வரணும்னு தெரியாது உங்களுக்கு?
அது அடுத்தவங்க ரூமுக்குள்ளே வரும்போது தானே மீனாட்சி. என் ரூமுக்குள்ளே வர்றதுக்கு நான் ஏன் கதவு தட்டணும்?
பேசாதீங்க நீங்க.
ஆமாம்,
எனக்கு வர கோவத்துக்கு அப்படியே உங்களை.
நான் என்ன பண்ணுவேன்? உன்னை யார் என் ரூமுக்குள்ளே போய் ட்ரெஸ்ஸு மாற்ற சொன்னது?
அத்தை தான் சொன்னாங்க.
சொன்னாங்க சரி, ரூமில் தாப்பை போட்டு மாற்ற வேண்டியது தானே.
உங்க ரூம்ல இப்படி ஒரு ஓட்ட தப்பா இருக்கும்னு யாருக்கு தெரியும்?
அது கரெக்டு தான்.
அத்தை காவலுக்கு வெளியே இருக்காங்களேன்னு நினைச்சுதான் நான் தைரியமா உள்ள மாத்திட்டு இருந்தேன்.
யார், எங்கள் அம்மா தானே? சூப்பர் காவல் மீனாட்சி.
வெளியில் காருக்குள்ளே உக்காந்து நல்லா ஏசி காற்று வாங்கிட்டு இருக்கு.
இப்ப நான் என்ன செய்வேன்?
சரி விடு மீனாட்சி, ஆனது ஆகிப்போச்சு. இப்போ என்ன நடந்ததை மாற்றவா முடியும்?
மாமா, நீங்க எதுவும் பார்க்கலையே?
இல்லை மீனாட்சி,
நிஜமா பார்க்கல?
நிஜமாக தான் மீனாட்சி, நான் எதுவும் பார்க்கல.
இல்ல, நீங்க பொய் சொல்றீங்க.
ஆட உங்கள் அப்பா மேலே சத்தியமாக நான் எதுவுமே பார்க்கல மீனாட்சி.
எங்க பார்க்கலன்னு என்ன பார்த்து சொல்லுங்க.
ஆ ஐயோ அது முடியாது.
ஏன் முடியாது?
ஐயோ நம்பு மீனாட்சி, நான் எதுவும் பார்க்கல.
நீங்க என்ன பார்த்து சொன்னாதான் நான் நம்புவேன்.
அதான் பார்த்துட்டேனே, இன்னொரு தடவை என்னத்தை பார்க்கறது?
என்ன?
கண்டிப்பாக பார்க்கணுமான்னு கேட்டேன்.
ஆமா, என்ன பார்த்து சொல்லுங்க, என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
அதுக்கு ஏன் கண்ணு நல்லா இருக்கணுமே.
பாருங்க
நம்பு மீனாட்சி.
மாமா, உங்க கண்ணு ஏன் இப்படி இருக்கு?
அது என்னன்னு தெரியல மீனாட்சி, அந்த காட்சியை பார்த்ததுலேருந்து என் கண்ணு இப்படி ஆகிப்போச்சு.
அப்ப பாத்துட்டீங்க அப்படிதானே?
ஐயோ சத்தியமாக நான் பார்க்கல மீனாட்சி.
அப்புறம் ஏன் உங்க கண்ணு இப்படி இருக்கு?
தெரியலையே, அதிர்ச்சியில் வேகமாக கண்ணு முன்னதால இப்படி ஆகிப்போச்சு போல. சத்தியமாக நான் பார்க்கல மீனாட்சி,
நிஜமா
நிஜமா.
எதுவுமே பார்க்கல?
ஒன்னே ஒன்று தான் பார்த்தேன்.
என்ன பாத்தீங்க?
உன் முதுகில் இருக்கிற ஒரு பெரிய மச்சத்தை பார்த்துட்டேன் மீனாட்சி.
மாமா!
ரொம்ப நன்றி பாண்டி.
அப்போ நாங்கள் வரோங்க.
அட, இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்க, வந்து காபி சாப்பிட்டு போங்க.
அட இருக்கட்டுங்க, வேணாங்க.
அட வா பாண்டி, எதுக்கு இவ்வளவு யோசிக்கிற? வாங்க வாங்க தம்பி,
ஆ வா பாண்டி.
கூச்சப்படாம வாங்க. Soundharya, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு பாரு. அட வாசல்ல நின்னுட்டாங்களா? உள்ள வாங்க தம்பி, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. என்ன Soundharya அப்படி பாக்குற? யாருன்னு தெரியுதுல்ல? அட நம்ம பாண்டி Soundharya.
வணக்கம்மா.
வணக்கம்மா.
ஏய், வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடுறது இல்லையா?
வாங்க.
வாங்க தம்பி.
அது ஒண்ணும் இல்ல பாண்டி, முதல் முறையா வந்திருக்கீங்கல்ல, அதான் பிரமிப்பா பாக்குறா.
ஓ
Soundharya, தம்பி மட்டும் இல்லாட்டி இன்னைக்கு நான் ஏலமே எடுத்திருக்க முடியாது. ஆக மொத்தம் இந்த வருஷம் நமக்கு ஏலம் கிடைச்சதுக்கு தம்பி தான் காரணம்.
ஐயோ அப்பெல்லாம் இல்லைங்க, நீங்கள் வேற.
சரி, உட்காருங்க தம்பி, உட்காருங்க உட்காருங்க. எங்க வீட்டு காஃபியை நீங்க சாப்பிட்டது இல்லையே?
இல்லைங்க.
காஃபினா அது எங்க வீட்டு காஃபி தான், டேஸ்ட் பின்னும்.
ஓ
Soundharya, எல்லாருக்கும் காஃபி போட்டு எடுத்துட்டு வாமா. என்னம்மா பாக்குற, போமா.
ஒரு நிமிஷம் வாங்க.
தம்பி பேசிட்டு இருங்க, இதை வந்துடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க.
என்ன பாண்டி சிரிக்கிற?
அட ஒன்றும் இல்லடா.
அட சும்மா சொல்லு பாண்டி.
பதினாறு வயது நிலை குருவம்மா மாரி மீனாட்சியோட அம்மாவுக்கு பாவாடை தாவணி கட்டினா சும்மா கும்முன்னு இருக்கும்.
கரெக்டா சொல்ல பாண்டி.
இத்தனை நாளா தூரமா இருந்து பார்த்ததுனால ஒன்றும் தெரியல. ஆனா இப்ப கிட்ட வச்சு பார்க்கும்போது சினிமா நடிகை மாதிரி சும்மா தலை தலைன்னு இருக்காடா. ஐயோ
ஆமா பாண்டி.
டேய் தமிழ் வாழ்ந்துருக்காண்டா. ஐயோ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எதுக்கு இவனை போய் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
ஏய், அதான் நான் சொன்னேன்ல, அவன் எனக்கு உதவி பண்ணான்னு.
உதவி பண்ணார்னா ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து அனுப்பி வைக்கலாம்ல, அதுக்கு வீடு வரைக்கும் கூட்டிட்டு வரணுமா?
ஏய், கொஞ்சம் மெதுவா பேசுடி. யாரை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும் யாரை கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ முதல்ல காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
என்னங்க?
Soundharya, சொன்னதை செய் போ.
நீ வேற பாண்டி.
என்ன என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, வீடு ரொம்ப பழைய வீடா இருக்குன்னு பேசிட்டு இருந்தோம் இல்ல?
ஆமா பாண்டி.
சும்மாவா? அந்த காலத்து சுண்ணாம்பு கலவை கட்டடம்ல தம்பி, அப்படிதான் இருக்கும்.
ஓ
சென்ட்ரிங் முழுக்க தேக்கு மரத்தை வச்சு கட்டினது.
ஓ சூப்பர்லடா. ஏங்க இந்த ஊர்லயே அதிகமா வசதியா இருக்கிறது எங்க அப்பாவா இல்ல நீங்களா?
உங்க அப்பாலாம் இப்ப வந்தவர் தம்பி, பத்து வருஷத்து புது பணக்காரர். அதுக்கு முன்னாடியெல்லாம் அன்பரசுன்னு சொன்னாலே யாருக்குமே தெரியாது.
ஓ
நாங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்தே வசதியானவங்க.
ம்
ம்.
பாத்துக்குங்க.
Soundharya, குடுமா.
ம்
தம்பி காஃபி எடுத்துக்கங்க.
அப்போ நாங்க கிளம்புறோங்க.
ஆ வாங்க.
அவங்ககிட்டயும் ஒரு வார்த்தை.
ஆ Soundharya,
அப்போ நாங்க வரோங்க.
ம்
Soundharya நான் போய் அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்
நல்ல பையன், எம்பிட்டு வேடிக்கை பேசுறான் பாரு.
நீங்க பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லைங்க.
என்னடா இன்னும் எதுவும் சொல்லலேன்னு நினைச்சேன். என்ன நல்லா இல்ல?
பெத்த பையன்கிட்ட கூட சிரிச்சு பேச யோசிப்பீங்க. ஆனா இவன் கூட எல்லாம் எப்படிங்க சரிக்கு சமமா சிரிச்சு பேசுறீங்க? அவன் ஆளும் பல்லும் மூஞ்சியும் சி. இவன் கூட எல்லாம் நெருங்கி போய் பழகிறதுக்கு நீங்க அந்த அன்பரசுகிட்டயே விட்டு கொடுத்து போயிருக்கலாம்.
Soundharya!
சும்மா என்ன கத்தாதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்க பண்ணது தப்புதான். இவன்லாம் ஒரு ஆளுன்னு நீங்க இவன் கூட பழகிறதுக்கு நீங்க வைத்திய கல்யாணத்தை சந்தோஷமா நடத்தி வச்சுட்டு போயிருக்கலாம். ஊர்ல மரியாதையாவது கிடைக்கும். உங்க வீம்ப தூக்கி போட்டுட்டு முதல்ல இதை யோசிங்க.
ஐயையோ, அவன் இவன் விஷால் கண்ணு மாதிரி ஆயிப்போச்சே. இப்போ நான் என்ன செஞ்சு இதை சரியாக்குவேன்? கண்ணை கைது கட்டியும் இழுக்க முடியாது.
என்ன அங்க உட்காந்துருக்கிறது நம்ம வேட்டைய மாதிரியே இருக்கு. ம், தலையில வேற சரங்கு வந்த மாதிரி முக்காடு போட்டு உட்காந்துருக்கேன். கேட்டுற வேண்டியதா? வேட்டையா,
இவ எதுக்கு இங்கே வரா?
ஏலே வேட்டையா,
ஆ என்னடி
இங்க என்ன பண்ற?
பார்த்தா தெரியல, சும்மா தான் உக்காந்துருக்கேன்.
அது தெரியுது, அதையே தலையில முக்காடு போட்டு உட்காந்துருக்க.
அது நேத்தி கடன். மொட்டை வெயில முக்காடு போட்டு உக்காந்துக்கிறேன்னு சாமிக்கிட்ட நேர்ந்துக்கிட்டேன்.
அதான் இப்படி உக்காந்துருக்கேன்.
பாத்தியா பாத்தியா என்கிட்ட இப்படி பேசுற?
நல்லா தானடி பேசுகிறேன்.
ஆமா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஏன் மோரக்கட்டையை காட்டாமே பேசிட்டு இருக்க?
நல்லா இருந்தா காட்ட மாட்டோமா?
என்னது?
இல்லடி, தினம் பார்க்குற மூஞ்சி தானே, இன்னைக்கு என்ன வேற மூஞ்சா வாங்கிட்டு வந்து வச்சு காட்ட போகிறோம்?
இருந்தாலும் இன்னைக்கு நான் முகரக்கட்டையை பார்க்கணுமலே இருக்கேன்.
ஐயோ எருமை பண்ணி.
ஏ காட்டா, ஓவரா சீனா போடுவ.
சும்மா ஒரு செகண்ட் தான் காட்டுவேன், அதுக்குள்ளே பார்த்துக்கணும் சரியா?
சரி சரி. ஐயோ டேய், கண்ணு என்னடா அப்படி இருக்கு?
ஐயோ ஒரு செகண்ட்லையும் பார்த்துட்டாலே.
என்னடா மாய் படத்துல வர மின்னல் மாதிரி வடக்கு ஒரு கண்ணு தெக்க ஒரு கண்ணுமா இருக்கு? என்னடா ஆச்சு? இது நோயா? ஆம்பளை பையங்க அழக்கூடாதுடா. என்னடா ஆச்சு?
அந்த கொடுமையை ஏன் நான் கேட்குறேன்?
தெரிஞ்சுக்குதேன்னு சொல்லு.
யார்கிட்டையும் சொல்லிட மாட்டியே?
சொல்ல மாட்டடி தங்கம், சொல்லு.
முக்கியமாக மீனாட்சி கிட்ட சொல்லிட மாட்டியே?
ஏ சொல்ல மாட்டேன், சொல்றா.
அது வந்து மைனா, இன்னைக்கு காலையில் நான் பார்க்கக்கூடாத காட்சி ஒன்றை பார்த்து தொலைச்சிட்டேன்.
ஆ
அந்த காட்சியை பார்த்த அதிர்ச்சியில் என் கண்ணு இப்படி நொல்லையாகி போச்சு.
அப்படி என்ன காட்சிடா பார்த்த? அச்சை
வாலிபத்தின் பாடலுக்கு ஜெய்.
பாத்துட்டியா?
ம்,
நல்லாவே பாத்துட்டியா?
ஓரளவுக்கு.
ஒழுங்கா பாக்கலன்னு ஃபீல் பண்றியா?
ம் ஆ அட நீ வேற ஏண்டி, அதை பார்த்ததுக்கே என் கண்ணு ரெண்டு நொல்லையாகி போச்சு. ஏட்டி ஏதாவது பண்ணி என் கண்ணு ரெண்டையும் சரி பண்ணி விட்றி.
கவலைப்படாத வேட்டையா, இருள் அடிச்சதுக்கு நம்ம ஊர்ல மருந்து இருக்கு தெரியும்ல. கைவசம் ஒரு ஐடியா.
என்னது?
உன் முகத்தை காட்டு.
ம்.
டானு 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 நீ தானே டானு, சீனு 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 தொட்டதுடா சீனு, ஜெய் ஜக்கம்மா ஹூ.
ஆஹா அற்புதம் மைனா, என் கண்ணை மீட்டு கொடுத்த கையில் வெளியே உமக்கு கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி நன்றிகள்.
நன்றிலாம் இருக்கட்டும். மீனாட்சி எப்படி?
ம் ம்
அப்படியா? நெசமாவா?
ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கிற சிலை தோத்து போச்சு மைனா.
என்ன கலரு, என்ன பிகரு,
ஐயோ சி.
மொத்தத்தில் மீனாட்சி ஒரு கண்ட்ரி உட்டு.
அப்படின்னா?
அட படிக்காத தற்குறியா நாட்டுக்கட்டடி.
அப்படியா?
அதை பார்த்ததால தானே சொல்றேன். ஆனா மைனா, இந்த விஷயம் மீனாட்சிக்கு தெரியவே கூடாது.
ம், அட எடுவட்ட பையில அந்த பிள்ளைக்கு தெரியாமையா பார்த்த?
அட பார்த்ததெல்லாம் அவளுக்கு தெரியும்.
அப்புறம் என்னடா,
அவளை பார்த்துட்டேன்றதை உன்கிட்ட சொன்னதும், அவளை வர்ணிச்சு கண்ட்ரி உட்டுன்னு சொன்னதும் அவளுக்கு தெரியவே கூடாது.
கவலையே படாத வேட்டையா, I will take her.
இப்பதான் பயமா இருக்கு, நம்ப முடியலையே. பிராமிஸ்.
Promise.
ஏட்டி ஏட்டி ஏட்டி, எங்கே போனான்னு தெரியலையே. இவ எதுக்கு இப்ப மாயமா போனா? ஏழரை எண்ணத்தையே வில்லங்கத்தை கூட்ட போகுது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Meenakshi,
எருமை எருமை, எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இப்படி வராதான்னு.
நாங்க மட்டும் நான் வேணும்னா வரோம்.
ஆமா.
விஷயம் அந்த மாதிரி இருக்கு, அதான் ஸ்டாப் டாக்ல என்று கொடுத்தேன்.
ம், என்ன விஷயம்?
வாழ்த்துக்கள் மீனாட்சி, வாழ்த்துக்கள்.
ஏ, எதுக்குள்ள வாழ்த்துக்கள்?
ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேப்ப கள்ளி.
ஏய், முதல்ல என்னன்னு சொல்லு.
காலையில எல்லாம் ம் முடிஞ்சாமே,
என்ன முடிஞ்சிருச்சு?
எல்லாமே தான் மீனாட்சி.
ஏ போட்டேனா சொல்ல வந்ததா ஒழுங்கா தெளிவா சொல்லு.
அதான் அதான் நீ சேலை மாத்த போனது, அங்க வேட்டையவனைய பார்த்தது, கடவுளே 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 கடவுளே, அந்த மேட்டர்தான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ஆ, வாட்ஸ்அப்ல வந்துச்சு பார்த்தாங்க.
என்னது
ஏ கவலைப்படாதல, சும்மா தான் சொன்னேன். எனக்கு இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்றரை புருஷன் தான் சொன்னாரு.
வேட்டேனா?
ம், அதுவும் ரொம்ப சந்தோஷமா குளுகுளுன்னு சொன்னாரு தெரியுமா? பய உள்ளைக்கு அப்படி ஒரு பேரானந்தம்னா பாத்துக்கோ. ஏன் பாத்துட்டேன் பாத்துட்டேன் துள்ளி குதிக்கிறான்.
ஐயோ மைனா, துள்ளி குதிக்கிற அளவுக்கு அப்படி அவன் ஒன்னும் பார்க்கல. ஏதோ லேசா முதுகுல இருக்கிற மச்சம் மட்டும் தான் பார்த்தேன்னு சொன்னான்.
பாத்துட்டானா?
மைனா,
இங்க பாரு, அக்யூஸ்ட் என்னைக்கு வந்து உண்மையை ஒத்துக்கிட்டாங்க சொல்ல. டோர் லக் எனி ஹவுஸ் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருத்தோ. வாழ்த்துக்கள் தங்கம், வாழ்த்துக்கள்.
ஏய் விட்ரி, என்னடி எல்லாம் முடிஞ்சது?
செல்லக்குட்டி, ஆடவன் ஒருவன் ஒரு பெண்ணை ஆடை இல்லாமல் பார்த்தால் பார்த்தால் அவளுக்கும் அவனுக்கும் இடையே எல்லாம் முடிந்து விட்டது அர்த்தம்னு நம்ம சங்க இலக்கியத்துல சொல்லிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கியா?
எந்த சங்கத்துல சொல்லிருக்கான்?
வருத்தப்படாத வாலிப சங்கத்துல சொன்னாங்க. அதுல பாருங்க மீனாட்சி, வேட்டையை உங்களை பார்த்ததை பத்திலாம் எப்படிலாம் வர்ணிச்சியான் தெரியுமா?
என்னடி வர்ணிச்சான்?
ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கிற சிலை தோத்து போச்சு மைனா.
என்ன கலரு, என்ன பிகரு.
மானல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ கால்கள் தந்தது. பைய பாட்டு பாட்டா பிரிச்சு கவிதையா பொங்குறானா பாத்துக்க. ஏன் இதுல ஹைலைட்டா ஒரு விஷயம் சொன்னா பாத்தியா, அதுதான் சிறப்போ சிறப்பு.
அப்ப என்னடி சொன்னா?
பாட்டு பாட்டா வர்ணிச்சதெல்லாம் போதும். எங்க ஒரே வாரத்துல மீனாட்சிய பத்தி சொல்லுன்னு சொன்னேன்.
என்ன சொன்னா?
டக்குன்னு கன்றி விட்டுன்னு சொல்லிவிட்டியா?
அப்படின்னா
உனக்கு ஆங்கில அறிவு கம்மின்னு அடிக்கடி நிரூபிக்கிற மீனாட்சி.
முதல்ல சொல்லு என்ன?
கன்றினா நாடு, உட்டுனா கட்டை.
ஆ
ரெடி சேர்த்து பாரு.
நாடு கட்ட
பொடி கேடு கட்ட குப்பை. அது நாடு கட்டை இல்ல, நாட்டு கட்டை. புரியுதா? வாடி வாடி நாட்டு கட்டை, வசமா வந்து மாட்டிக்கிட்ட நீதான.
அம்மா இம்மா விடு மைனா. அவன் அப்படியா சொன்னா?
உன் தலைமையில சத்தியமா அப்படிதான் சொன்னியா? பரவாயில்ல, கரெக்டா அதான் சொல்லியிருக்கியான். எனக்கு கூட அப்படிதான் தோணுது. ஆமா,
எங்கடி இருக்கான் அவன்? எங்க இருக்கான்?
ஆ நம்ம கோயிலுக்கு வெளியில வயக்காட்டுல டக்ளஸ் டக்ளஸ்ன்னு தேர்ந்த மாதிரி தெரிஞ்சிச்சு.
எதுக்கு?
எதுக்கோ ஒருவேளை அவர்கிட்டயும் இதை பத்தி சொல்லுவானோ என்னமோ. அதாவது மீனாட்சி விஷயத்தை எல்லாத்துக்கிட்டுமே சொல்லி சொல்லி திரும்ப திரும்ப நினைச்சு பார்த்து குதூகலமா இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னமோ அவன் திட்டம் போட்டுதான் பண்ற மாதிரி தெரியுதுப்பா. ச்சே, வெரி பேட் பெல்லோ. இருந்தாலும் ஒரு பொண்டாட்டிய பத்தி இப்படிலாம் பேச
வேட்டையா
அப்பா அடி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு. என்ன இந்த கதையில வர வர எல்லாருமே நாரதர் ஆயிட்டு இருக்கோம். ம் கதையில நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லைன்னு சங்க தமிழ்ல சொல்லியிருக்காங்க. அப்புறம் எதுக்கு மையனை கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? கோ ஸ்டடி கோ.
கோயிலுக்குள்ள வந்த மைனா எங்க போய் தொலைஞ்சா? ஒருவேளை மீனாட்சி கிட்ட அந்த விஷயத்தை போட்டு கொடுத்துருப்பாளோ? சேச்சே, அவ கொஞ்சம் டீசெண்டான கேர்ள் தான். அவ அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டான்.
முட்டாளு முட்டாளு முளை இல்ல முட்டாளு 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 மூளை. ஏ வேட்டையா, ஏதோ தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க.
ம், ஒன்றும் இல்லைண்ணே.
என்னையா உன் முகம் பளிர்னு பேரஞ்ச மாதிரி இருக்க?
அப்படியா இருக்கு?
ஆமாயா, ஏதோ பேய் பார்த்த மாதிரி வெளிர்னு இருக்கிய.
பேயெல்லாம் பார்க்கலண்ணே.
ஆ அப்புறம்
அது வந்து ம் சொல்லக்கூடாது.
ஆ என்னையா?
ஒன்றும் இல்லைண்ணே.
யோ, பேய் பார்க்கலன்னா அப்புறம் என்னத்த பார்த்த?
அண்ணே இப்படியே கேட்டுட்டு இருக்காத, அப்புறம் நான் சொல்லிடுவேன். ஒன்றும் இல்லை, விட்டுரு.
பாத்தியா, என்கிட்டயே ஏதோ மறைக்கிற நீ.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே.
வேட்டையா!